வணக்கம் வணக்கம் வணக்கம்.
இன்னைக்கு எங்கே இருக்குது சார் ஷூட்டிங்கு?
இல்லை இப்போ தான் எடுத்தான், இப்போ வீட்டுக்கு சாப்பிட போகிறோம். இந்த வர அப்படின்னா நரசிம்ம வராப்புல.
அப்படிங்களா? சாப்பிட போகிறீங்களா? சரிங்க சார். அது ஷார்ட் ஃபிலிம், அது பேர்?
இது வந்து நம்ம யூடியூப்பில் வருது, நெருப்புடான்னு சொல்லி.
அப்படிங்களா? அது பார்த்துட்டேன். அது லிங்க் எல்லாம் பசங்க அனுப்பிச்சுட்டாங்க.
அது அதோட இதுதான், அதோட தான் என்ன.
அதோட பார்ட் 2வா?
ஆமாம், இது இன்றைக்கி பார்ட் 2 3 வரும்.
இன்னைங்களா? 2 வந்துருச்சுங்களா?
இன்றைக்கி 2 நேற்று வந்துடுச்சு.
அப்படிங்களா?
இன்றைக்கி வந்து நகை இது காமெடி வரும், நரசிம்மன் காமெடி.
சரி சரி சரி, பார்க்குறேன்.
பாரு, மதியம் 2 மணிக்கு.
ஆ சரிங்க சார்.
ஹலோ ரசிகர்களே, உங்கள் ஜெய் தமிழ் புதிய தோற்றத்தில் தோகைமலை நாகனூரில் படப்பிடிப்பு நடந்து கொண்டிருக்கிறது. jaitamil cine mass YouTube சேனலில் வரும் நெருப்புடா என்ற தொடரின் படப்பிடிப்பு தோகைமலை அருகில் உள்ள நாகனூர் கிராமத்தில் நடந்து வருகிறது. காலையிலிருந்து 2 காட்சிகள் படம் பிடிக்கப்பட்டு இப்பொழுது காலை உணவு உண்பதற்காக சென்று கொண்டிருக்கிறோம். படப்பிடிப்பு நடக்கின்ற காரணத்தால் லைவில் வர இயலவில்லை. புதிய தோற்றத்தில் ஜெய்தமிழ் தோன்றுகிறார் அல்லவா, அந்த தோற்றத்தை தங்களுக்கு அறிமுகப்படுத்த நேரலையில் வந்தேன். இப்பொழுது காலை உணவு உண்பதற்கு சென்று கொண்டிருக்கிறோம். நம்ம படத்தில் நடிக்கிற நரசிம்மன் அவர் வீட்டுக்கு தான் போயிட்டு இருக்கோம் சாப்பிட. லைவ்ல போயிட்டு இருக்கேன். லொக்கேஷன்லாம் பாருங்க, அழகாக இருக்கும்.
காலையில் 2 காட்சிகள் படம்பிடிக்கப்பட்டுள்ளன. இன்று மதியம் 2 மணிக்கு நெருப்புடா என்ற தொடரின் மூன்றாவது பாகம் வரவுள்ளது. இன்று மதியம் ரிலாக்ஸ் ப்ரோ காமெடி காணொளி இன்று மதியம் 2 மணிக்கு ஒளிபரப்பாக உள்ளது. jaitamil cine mass YouTube சேனலில் இன்று மாலை 2 மணிக்கு, இன்று மதியம் 2 மணிக்கு புதிர் காதல் என்ற புதிர் காதல் பாகம் 1 என்ற நகைச்சுவை காணொளி வெளியிட இருக்கின்றோம். கண்டு களித்து விமர்சனம் செய்யுங்கள். 4 மணிக்கு புதிர் காதல் முதல் பாகம் ஷார்ட்ஸ் 1 வர இருக்கின்றது. அதனையும் கண்டுகளித்து விமர்சனம் செய்யுங்கள். இந்த புதிய தோற்றம் எப்படி இருக்கின்றது? நரசிம்மன் அவர்களுடைய வீட்டுக்கு காலை உணவு சாப்பிட சென்று கொண்டிருக்கிறோம். கிராமத்தில் உள்ள வீடு வந்து விட்டது.
இந்த பாருங்க, இங்கே நடிகர்கள் நிறையா இருக்காங்க போல இருக்கு.
இவர் நடிகர் வந்து நரசிம்மன். ஹாய் சொல்லியா?
ஹாய், வணக்கம்.
படத்தில் முக்கியமான நகைச்சுவை வேடம் நடிக்கிறாங்க. அடுத்து மஞ்சுளா அவர்கள்
மஞ்சள் அவர்கள்.
ஹாய் சொல்லு.
வணக்கம்.
அவர்கள் வந்து முக்கியமான நகைச்சுவை பாத்திரம் ஏற்றுக்கொண்டு நடித்து கொண்டிருக்கிறார். இப்பொழுது காலை உணவு சாப்பிட வந்திருக்கிறோம். பசிக்குது, நாங்கள் சாப்பிட போகிறோம். ரெடியா? ஆ okay.
இங்கே உட்காந்து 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 உட்காந்து.
ஹாய் ஹாய் பேபி, எப்படி இருக்க?
யாரு அது?
அடையாளம் தெரியுதா? தெரியுது. நேற்று முடிவு வந்தோம்ல.
இது தம்பி.
நெருப்புடா என்ற சினிமா தொடரில் புதிய வேடம் போட்டு நடிக்க இருக்கின்றேன். அதனுடைய கெட்டப் தான் இது. மீண்டும் நேரலையில் மாலை சந்திக்கின்றேன். வணக்கம்.